ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூரில் நடந்த சிப்பாய் கலகம், அதுதான் முதல் சுதந்திர போராட்டம். இதைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் வலியுறுத்தினார். உங்களுக்கு கார்கில் யுத்தமும் சைனா யுத்தமும் தான் உங்களுக்கு தெரியும், அதுதான் உங்கள் காலத்தில் நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஐம்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடியே வேலூரில் ஒரு சிப்பாய் கலகம் நடந்தது. அந்த சிப்பாய் கலகம் தான் முதல் சுதந்திர போராட்டம், இதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் உலகநாயகன் கமல்ஹாசன். அதுதான் சுதந்திர தின செய்தியாகவும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பதினாலாம் தேதி சென்னை வர்றாரு. கார் இதில் கோவாவில் ஷூட்டிங் முடிச்சுட்டு இங்கே ஆகஸ்ட்டு பதினாலாம் தேதி சென்னை வர்றாரு. சென்னை வந்தவர் அன்னைக்கே ஃபாரின் போகிறாருன்னு முதல்ல நான் தகவல் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த திட்டத்தில் ஒரு மாறுதல். ஃபிஃப்டீன்த்து இங்கே இருக்கிறார், சென்னையில் இருக்கார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு அலுவலகத்தில், மக்கள் நீதி மைய அலுவலகத்தில் கொடியேற்றி சுதந்திர தின உரையாற்றி விட்டு அதன் பிறகுதான் அவருடைய திட்டங்கள் வந்து சீரமைக்கப்பட்டிருக்கு, அதாவது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த உலகநாயகன் கமல்ஹாசன் பிக்பாஸை விட்டு விலகினதுனால ஏற்பட்ட விளைவுகள் வந்து மிகவும் பயங்கரமாக ஆயிருக்கு. அதாவது பெனிஜய், அந்த பெனிஜய் நிறுவனம் தான் சித்திர இது நம்ம பிக்பாஸை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான இடங்கள் எல்லாம் அவங்க தான் பணம் போட்டு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் நிறைய தடவை பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. இவர் விலகிறதுக்கு முன்னால் பெனிஜய் கம்பெனி வந்து அவர்கிட்ட, பெனிஜய் வந்து இவர்கிட்ட நிறையா விவாதங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் விலகக்கூடாது, என்ன வேணும், அதெல்லாம் எல்லாத்துக்குமே எல்லா ஊடகங்களுமே அவங்களுக்கு தெரிந்த வகையில் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த பிக்பாஸ்லேருந்து உலகநாயகன் கமல்ஹாசன் விலகினதுனால இந்த இந்த பிக்பாஸில் வந்து பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த ஸ்பான்சர் கம்பெனிகள்லாம் இப்போ என்னன்னா கொஞ்சம் பின்வாங்குறாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இதில் பங்கெடுக்க முடியாது, ஸ்பான்சர் பண்ண முடியாது. பட் அவருக்கு இணையாக, அவருக்கு ஈக்குவலாக யாராவது நீங்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தா அவர் ஹோஸ்ட் பண்ணால் நாங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறோம். ஆனால் எங்களுடைய விருப்பம் சில பேர் இருக்காங்க, அவங்கள நீங்கள் கொண்டாந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மார்க்கெட் இருக்கிற மாதிரி நாங்கள் இந்த ஸ்பான்சர் பண்ணுவோம் அப்படின்னு பெனிஜாய்க்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. அவங்க என்னென்ன யாரை ரெண்டு பேரை குறிப்பிட்டிருக்காங்கன்னா, சிம்பு, அடுத்தது விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதியோட தொண்ணூறு தர பேச்சுவார்த்தை தொண்ணூறு சதவீதம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. இன்னொரு தரப்பு சிம்புவோட இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த பேச்சுவார்த்தை இன்னும் முடியலை, ஆகவே சிம்புவுக்கு சிம்புவுடனும் நாங்கள் பேச்சு நடத்தி கொண்டிருக்கிறோம், ஆகவே இந்த முடிவை இன்னும் நாங்கள் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் இருக்கிறதாக நமக்கு தகவல் வந்தது. நான் விசாரித்த வகையில் சிம்புவோட அவருடைய நெருக்கமான நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு பேசும்போத, சார் பேசுனதெல்லாம் வாஸ்தவம்தான், பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் சிம்பு என்ன மனநிலையில் இருக்காருங்கிறது தெரியலை. ஏன்னா பெனிஜாய் கம்பெனி வந்து ஃபஸ்ட், அதாவது பெனிஜாய் கம்பெனி மட்டும் இல்லை, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பரிந்துரையும் சிம்புவை தான் அவர் முதல்ல பரிந்துரை பண்ணியிருந்த பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் யாரை பரிந்துரை பண்ணியிருக்காருன்னா ராஜ்கமல் சார்பில், அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் இருக்கிற அந்த மகேந்திரன் சார்பில் சிவகார்த்திகேயனை சிபாரிசு பண்ணியிருக்காங்க. ஆக ரெண்டு பேரும் ச பண்ணியிருக்காங்க. இதற்கு இடையே இப்போ எங்களுக்கு அவைலாக இருக்கிறது நம்ம விஜய் சேதுபதி. அவர் எங்களுக்கு அவைலபிளாக இருக்கார். அவரையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடையது. ஆனால் இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை அப்படிங்கிறதாகத்தான் நமக்கு சொன்னாங்க. ஆகவே இவரா அவராங்கிறது இன்னும் டைலமாவில் தான் இருக்கே தவிர இன்னும் முடிவுக்கு வரல. அடுத்து அதாவது சிம்புவை பற்றி நம்ம விசாரிக்கும் போது சில தகவல்கள் கிடைத்தது. நம்ம ஏழு அதாவது சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லலாம் நம்ம ராஜேந்திர டி ராஜேந்திர அவர் வந்து மறுபடியும் படத்தை தயாரிக்க வேண்டும், படம் தயாரிக்க வேண்டும் என்கிற முடிவில் இருக்காராம். ஆனால் இதற்கு திருமதி உஷா ராஜேந்தர் வேணாம், உங்கள் நீங்கள் சும்மா இருங்க, அமைதியாக இருங்க, இப்போ உங்கள் உடல் நிலைமை இருக்கிற நிலையில் நீங்கள் இதெல்லாம் ரொம்ப அழ இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது, வீட்டில் பேசாமல் இருங்க, உங்களுக்கு என்ன குறை நாங்கள் பார்த்துக்குறோம், முன்ன போல் நீங்கள் ஓடி ஆடணும்னு விரும்புனீங்கன்னா அதை விட அதை அதை விட நீங்கள் பேசாமல் ரெஸ்ட் எடுக்கிறது தான் நல்லது அப்படின்னு உஷா ராஜேந்தர் வற்புறுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. ஆக இன்னும் ராஜேந்தருக்கு படம் தயாரிக்க வேண்டும், படத்தை இயக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை, அதாவது அவர் அவர்னால் சும்மா இருக்க முடியாது. உடல்நிலை சரியில்லைனாலும் பரவாயில்ல, நான் படம் தயாரிப்பேன், படம் இயக்குவேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாத மனநிலையில் டி ராஜேந்தர் இருக்கிறதாகவும், அவரை கன்வின்ஸ் பண்ணுற வேலையில் சிம்புவும் அவருடைய அம்மாவும் இருப்பதாகவும் நமக்கு செய்தி கிடைத்தது. இதையும் நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டேன். அடுத்து இந்த குறுந்தொகைங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பொருத்தமானதல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமே சொந்தமானதும் அல்ல. இது இந்தியாவுக்கே மட்டுமில்லை, உலகத்துக்கே சொந்தமானது இந்த குறுந்தொகை. தமிழ் இலக்கியங்கள்ங்கிறது வந்து உலகத்துக்கே சொந்தமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதில் குறுந்தொகை, இந்த குறுந்தொகையினுடைய பாட்டை எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு காதல் தம்பதிகள் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வேறு யாரும் இல்லை, நம்ம நாகார்ஜுனாவுடைய முதல் மனைவியுடைய பையன் நாகசைத்தன்யா, அவர் தான் இப்போ ஒரு நாலு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சமந்தாவை டைவர்ஸ் பண்ணிவிட்டு தனியாக இருக்கார். டை சமந்தாவும் தனியாக இருக்காங்க. இப்போ அவர் வந்து சோபிதா அப்படின்னு ஒரு நடிகை, அவங்க வந்து அந்த நடிகை வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க தான். இருந்தாலும் தெலுங்கு, ஹிந்தி இதிலெல்லாம் நடித்து புகழ்பெற்றவங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகி எட்டாம் தேதி வந்து இது நடந்துருச்சு, நிச்சயதார்த்தம் நடந்தது. அந்த நிச்சயதார்த்தத்தில் வந்து நாகசைத்தன்யாவுடைய பெற்றோர்கள் பெற்றோரும் கலந்துக்கிட்டாங்க, சோபிதாவுடைய பெற்றோர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதை பற்றி அந்த குறுந்தொகையில் வருகிற ஒரு பாடலை அந்த சோபிதா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது மழை நீர் வந்து செம்மண் பூமியில் பெய்ந்தா அந்த செம்மண்ணும் அந்த மழை நீரும் கலந்துரும், ஒன்றா கலந்துரும். அந்த ஒன்றா கலந்த நீரை பிரிக்க முடியாது. மழை நீரை தனியாகவும் செம்மண் தனியாகவும் பிரிக்க முடியாது. அந்த மாதிரி காதலில் நாம் மனமொத்து சேர்ந்து விட்டோம், நம்மை இனி பிரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தில் உள்ளதுதான் அந்த குறுந்தொகை பாட்டு. நான் நியாயும் நியாயும் அப்படிங்கிற தொடங்குற பாட்டு. அந்த பாட்டை அவங்க அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதியிருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில். இதை உங்களுக்கு நினைவூட்டிட்டு நாளை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.